வணக்கம். இப்போது நட்சத்திர வரிசையில் அஸ்தம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். அஸ்த நட்சத்திரம் கன்னியாராசியில் வருகிறது. அஸ்தம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் அதி புத்திசாலிகள். பிற்காலத்தில் நடப்பதை முன்பே கணிக்கக்கூடியவர்கள். பொதுநலம் கருதி பலருக்கும் உதவி செய்பவர்கள். இவர்கள் கன்சல்டேஷனுக்கு மிக அருமையானவர்கள். இவரிடம் எந்த பிரச்சனையை சொன்னாலும் அதற்குண்டான தீர்வை சுலபமான வழியில் சொல்லி வைப்பார்கள், தீர்த்து வைப்பார்கள். பிறருக்கு உதவி செய்ய ஓடி ஓடி உழைப்பார்கள். தனக்கென்று வரும்போது சோம்பேறித்தனமாக இருந்து விடுவார்கள். தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அடுத்தவருக்கு பயன்படும்படி செய்வார்கள். தன் பிரச்சனை என்று வரும்போது சற்று குழம்பி விடுவார்கள். இவர்கள் அதி புத்திசாலியாக இருப்பதால் எதையும் எப்போது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று ஒரு தெனாவெட்டாக, ஒரு அமைதியாக, ஒரு தலை கர்வத்துடன் நிற்பார்கள். இதனால் இவர்களுக்கு தோல்விகள் உண்டாகும். இவர் தன்னை பற்றி சிந்தனையே இல்லாமல், சுயநலம் இல்லாமல் பொதுநலமாகவே இருப்பார்கள். மிகவும் பொதுநலம் பார்ப்பதால் இவருடைய சுயநலம் கெடும். இவர்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது என்பதற்காக சற்று தனக்கே எல்லாம் தெரியும் என்ற மாதிரி பேசுவார்கள். அது பலருக்கும் பிடிக்காமல் போகும். இவர்களை கண்டால் எல்லோருக்கும் பிடிக்கவும் செய்யும், பொறாமையும் இருக்கும். இவர்கள் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. இவர்கள் உதவி கொண்டு எந்த காரியத்தையும் முடிக்கலாம். எதையும் சுலபமான வழியில் தீர்த்து வைப்பதில் சமர்த்தர்கள். மிகவும் கெட்டிக்காரரான இவர்களுக்கு நாற்பது வயதுக்கு பின் தான் யோகம் ஆரம்பிக்கும். குருதசையை முடித்த பின்பு தான் இவர்களுக்கு யோகம் நடக்கும். குருதசைக்குள் திருமணமாகும், குழந்தைகள் பிறக்கும், வாழ்க்கை ஓரளவு செட்டிலாகும். இருந்தாலும் முழுமையான இவர்கள் முன்னேற்றத்தை நாற்பத்தி ஐந்து வயதுக்கு பின்பு தான் காண முடியும். சனி தசையும் புதன் தசையும் வந்த பிறகுதான் இவர்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை எட்டுவார்கள். அதுவரை சிரமத்திலே இருப்பார்கள். இளம் வயது சிரமத்தில் இருந்தாலும் படிப்படியாக சுய முயற்சியினால் யாருடைய தயவுமின்றி முன்னேற துடித்து முன்னேறுவார்கள். இவர்கள் விசித்திரமான எண்ணம் கொண்ட திறமை கொண்ட மனிதர்கள் என்றே கூறலாம். மேற்கொண்டு தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து வாருங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.